திரு சந்தன கடத்தல் வீரப்பனார் ஐயாவோட வந்துட்டு ரொம்ப நெருக்கமாக இருந்தீங்க, அடிக்கடி போய் பார்த்துட்டுலாம் வந்தீங்க. சமீப காலத்தில் நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லியிருந்தீங்க. இந்த சந்திப்பு எப்படி எங்கேருந்து முதல்ல ஆரம்பிச்சது?
இறுதியில் பார்த்தீங்கன்னா வீரப்பனாரோட 4 பேர் தான் இருக்கிறாங்க. வீரப்பனார், சேத்துக்குழி கோவிந்தன், சந்திரா கவுடா, சேதுமணி. இளவரசன் குழுவிலேருந்து போனவங்களில் வெளியிலேருந்து போனவங்க கடைசியாக போனார் சேதுமணி மட்டும்தான் இருந்தார். அப்போ எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிடுச்சு. அவங்கக்கிட்ட பணம் இருந்தது, ஆனால் ஆள் பலம் இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய ஹீரோயிசம் இருந்தது. அப்போ ராஜ்குமார் கடத்தலுக்கு பிறகு அவருக்கு தேவையான பணம் வந்துடுச்சு. உலகம் பூரா பேசுகிற ஒரு நபராக பார்க்கப்படுற அளவுக்கு அவர் ஒரு ஆளுமையாக பார்க்குற அளவுக்கு அவர் ஒரு பெரிய பேச்சு பொருளாக இருந்தார். இப்போ ஒரு கலியபெருமாள் வந்து ஜூனியர் விடனில் ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு. அந்த நேர்காணலில் வந்து நான் வீரப்பனை தலைவராக ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருக்கார்.
ம்.
அதெல்லாம் படிக்கிறார் வீரப்பனார் காட்டிலே அதெல்லாம் அந்த புத்தகங்கள்லாம் போது படிக்கிறார். தலைவர் வீரப்பனை பார்க்க போகிறேன்னாரு.
ம்.
என்னால் அது கொஞ்சம் கூட நம்ப முடியல. ஏன்னா இவங்க மேச்சேரி தான் பஸ் ஏற்றி விட்ருவாங்க.
ம். ம். ம்.
அந்த 2 பேருன்றவங்க பின்னால் நாங்கள் சொல்கிற அந்த தேவராஜ் ஐயந்துரை 2 பேர் தான் மேச்சேரி தான் பஸ் ஏற்றி விட்ருக்காங்க.
ம்.
அவர் மேச்சேரின்றது அவர் சொன்னது சரி, ஆனால் அவர் சந்தித்த இடம் வேறு, பெண்ணாகரம் பகுதி தும்கல்.
ம்.
வெளிப்படையாக பேச மாட்டேன்.
ம்.
கல்லுக்காட்டுக்கு போகலான்னு மேஸ்திரி வர சொன்னார். கல்லுக்காட்டுக்கு போகலான்னு சொல்லுவோம், நீங்கள் புரிஞ்சுக்கணும், நீங்களே எதுவும் பேசாதீங்க, Code words.
அது உங்களோட code words. ம்.
ஏன்னா எஸ்டிஎஃப் வாட்ச் பண்ணுவாங்கன்றதுனால போலீஸு அந்த இதுக்காக கோட் வேர்ட்ஸ் எல்லாம் பேசிக்குவோம். சத்தம் அந்த நடக்கிறது, அந்த காது அடிக்கிறது, அந்த இதுகளை வச்சு கண்டுக்கிறாங்க. அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த ஸ்மெல்லு அதை வச்சு நம்மளுக்கெல்லாம் தெரியல. அது கோவிந்தன் தான் குளிச்சுட்டு உடுப்பெல்லாம் போட்டு நின்றுருந்தார். அவரும் நல்லா பெரிய மீசை, மங்களாக நிலா வெளிச்சம். சரி இவர் தலைவர் தான் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு கை கொடுத்து என்னை அறிமுகப்படுத்தி வணக்கண்ணா நல்லா இருக்கீங்களா நான் சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் அவர் கோவிந்தனே சொன்னார், நான் சேத்துக்குழி கோவிந்தன் அண்ணன் குளிச்சிட்ருக்காரு அப்படின்னாரு.
ம்.
அதுக்குள்ளே அவருமே குளிச்சுட்டு வந்துட்டார்.
ம்.
வந்த உடனே பேச அப்போ கை கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறோம். உடனே ஓடுங்க ஓடுங்கன்னார்.
வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்மளோட சிறப்பு விருந்தினராக வந்திருக்காங்க இடதுசாரி அரசியல் செயல்பாட்டர் திரு ஆரூர் வேடியப்பனார். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? நாங்கள் வந்து உங்களை நிறைய விஷயங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் வந்துட்டு திரு சந்தன கடத்தல் வீரப்பனார் ஐயாவோட வந்துட்டு ரொம்ப நெருக்கமாக இருந்தீங்க, அடிக்கடி போய் பார்த்துட்டுலாம் வந்தீங்க. சமீப காலத்தில் நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லியிருந்தீங்க. இந்த சந்திப்பு எப்படி எங்கேருந்து முதல்ல ஆரம்பிச்சது?
அதாவது ராஜ்குமார் கடத்தலுக்கு பிறகு அவருக்கு ஒரு பெரிய எண்ணிக்கையில் கூட இருந்த ஆட்கள்லாம் வெளியே வந்துட்டாங்க.
ம்.
போலீஸில் மாட்டிடுறாங்க, கைதாயிடுறாங்க, எண்ணிக்கை குறைஞ்சிடுறாரு.
ம்.
அதுக்கு பிறகு சுப இளவரசன் தலைமையிலான குழுவினர் போயிட்டு உள்ளே சேர்றாங்க. அவங்களும் அந்த நாகப்பான்ட்டு முன்னாள் அமைச்சர், அவரை அந்த குழுவை வச்சு தான் கடத்துறாரு.
ம்.
அதுக்கு பிறகு அது ஒரு மோதலில் ஒரு போலீஸை சுட்டு கொண்டாடுறாங்க. ஒரு தாக்குதலில் நாகப்பாவை அதிரடிப்படை சுட்டு கொள்கிறாங்க. அதுக்கு பிறகு அங்கே இருந்தவங்கெல்லாம் பெரும்பகுதி வெளியேறிடுறாங்க. இறுதியில் பார்த்தீங்கன்னா வீரப்பனாரோட 4 பேர் தான் இருக்கிறாங்க. வீரப்பனார், சேத்துக்குழி கோவிந்தன், சந்திரா கவுடா, சேதுமணி. இளவரசன் குழுவிலேருந்து போனவங்களில் வெளியிலேருந்து போனவங்க கடைசியாக போனார் சேதுமணி மட்டும்தான் இருந்தார். அப்போ எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிடுச்சு. அவங்கக்கிட்ட பணம் இருந்தது, ஆனால் ஆள் பலம் இல்லை. ஆட்கள் தேவைன்ற அந்த தேடுதல் இருந்தது. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய ஹீரோயிசம் இருந்தது. அப்போ ராஜ்குமார் கடத்தலுக்கு பிறகு அவருக்கு தேவையான பணம் வந்துடுச்சு. உலகம் பூரா பேசுகிற ஒரு நபராக பார்க்கப்படுற அளவுக்கு அவர் ஒரு ஆளுமையாக பார்க்குற அளவுக்கு அவர் ஒரு பெரிய பேச்சு பொருளாக இருந்தார். அந்த இது அவருக்கு ஒரு பெரிய இதாக தான் இருந்தது. ஆனால் ஆட்கள் பற்றாக்குறை இருந்தது. ஆட்கள் தேவைன்ற ஒரு சூழலில் தான் வேற ஒரு போராளி அமைப்போட தொடர்பு எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அப்போ புலவர் கலிபெருமாள் வழியாக, ஏன்னா இந்த தமிழ்நாடு விடுதலை படை தோழர்கள் உள்ளே இருக்கும்போது ஒரு புலவர் கலிபெருமாளை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ ராஜ்குமார் கடத்தல் அப்போ ஒரு புலவர் கலிபெருமாள் வந்து ஜூனியர் விகடனில் ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு. அந்த நேர்காணலில் வந்து நான் வீரப்பனை தலைவராக ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருக்கார்.
ம். ம்.
அதெல்லாம் படிக்கிறார் வீரப்பனார். காட்டிலே அதெல்லாம் அந்த புத்தகங்கள்லாம் போது படிக்கிறார்.
ம்.
அப்போ இவ்வளோ பெரிய தலைவர் நம்மளை தலைவராக ஏற்கிறேன்னு சொல்கிறாரு, அவரை பார்க்கணுன்ட்டு அப்புறந்தே அவர் முயற்சி பண்ணுறாரு.
ஓ! அதுக்கு முன்னாடி இவங்க 2 பேரும் பார்த்ததே கிடையாது.
பார்த்துக்கினது கிடையாது, அவரை பற்றி தெரிஞ்சிருக்காரு.
பார்க்காமலேயே ஆனா அவர தலைவரா ஏத்துக்கிட்டாரு.
ஆமாம், அவர் செயல்பாடுகள் அந்த ராஜ்குமார் கடத்தல வச்சு அந்த கோரிக்கைகள் இருக்குது பாருங்க, அது வந்து அவரை ரொம்ப ஈர்த்தது.
ம். ம். ஆமா.
நம்ம எதை செய்ய நினைக்கிறோமோ அதை காட்டிலேருந்து வீரப்பனார் பேசுகிறாரு.
ம்.
அதனால அவர் அந்த எதையுமே பார்க்காம நான் தலைவராக இருக்கிறேன் என்றார். அப்போ உள்ளே இருக்கிற தமிழ்நாடு விடுதலை படை தோழர்கள் மாறன், இவங்க ஆலப்பாக்கம் முருகேசன், ரேடியோ எல்லாமே உள்ளே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. இவரை பற்றி தகவல் நிறைய தெரிஞ்சிருக்கார்.
ம்.
இவர் குடும்பப்பட்ட கஷ்டம் இது எல்லாமே தெரிஞ்சிருந்ததுனால பார்க்கணுன்ட்டு ரொம்ப நாளாகவே முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அந்த தொடர்புகள் யாரும் கொடுக்கல. இந்த நெருக்கடியில் தான் அவர் ஆட்கள் தேவைன்னும் போது ஒரு முடிவு பண்ணுறார். அப்போ புலவரை சந்தித்தா நமக்கு ஆட்களை கொண்டு வர முடியும் அப்படின்ற அந்த முடிவுக்கு வரும்போது தான் அவர் தொடர்பு எடுக்கணும்னு முயற்சி பண்ணுறார். பலர்கிட்ட சொல்கிறாரு, யாரும் அதை செய்யலை.
ம்.
2003 இறுதியில் ஒரு தலைவர் கொளத்தூர் மணிக்கிட்ட அவர் சொல்கிறார் வீரப்பனார், இந்த மாதிரி ஒரு போராளி குழு, இந்த மக்கள் யுத்த குழுவோட தொடர்பு எடுக்கணும், அது செஞ்சு கொடுங்கன்னு கேட்குறாரு.
ம்.
இப்போ அவர் மறுத்துறார். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு நிறைய நெருக்கடி இருக்கு, இப்போ இந்த அம்மா முதலமைச்சர் இருக்கிற ஜெயலலிதா வந்து உங்கள் மேலே ரொம்ப கடுமையான கோபத்தில் இருக்காங்க, இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த முயற்சியெல்லாம் வேண்டாம் நேரம் வரும்போது இப்போ நீங்கள் வழக்கு வந்து நடத்தி நீங்கள் வெளியே வர்றதுக்கான முயற்சி பண்ணலாம், போதுமான பணம் இருக்குது, நீங்கள் வழக்கை நடத்தி உச்சநீதிமன்றம் வரையும் வழக்கு நடத்த முடியும், வெளியே வந்துடலாம், இந்த இருக்கிற வழக்குகள் எதுவும் நிற்காதுன்றதை சொல்கிறாரு.
ம். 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 ம்.
ஆனால் அவர் சொல்கிறத அவங்க விட்டுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு முறை சொல்கிறாரு, புலவர் கலிபெருமாள் நாங்கள் ஒரு முறை சந்திச்சிட்றோம், ஆனால் இதுக்காக தான் சந்திக்க போகிறோன்றதை அவர்கிட்ட சொல்லலை, தெரியாது அவருக்கு, மறைச்சிட்றாரு.
ம். சொல்லல. ம். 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 ம்.
ஏன்னா இது சொன்னால் அவர் ஏற்கனவே மறுத்துட்டாருன்றதுனால, இது சொன்னால் மறுப்பாருன்றதுனால அதை சொல்லாமல் ஐயாவை மட்டும் ஒரு முறை நாங்கள் பார்த்துட்றோம், அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. 2003 டிசம்பரில் பொன்பரப்பியை சேர்ந்த தமிழ்நாடு விடுதலை படையில் தமிழரசனோட போராட்ட களங்களை களப்பணியாற்றியவர் பொன்பரப்பி ராஜேந்திரன்ட்டு.
ம். ம்.
அவருடைய அப்பா இறந்துறாரு. அந்த இரங்கல் நினைவேந்தல் கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துக்கு தலைவர் கொளத்தூர் மணியும் போகிறாரு, இவர் ஐயா புலவர் கலியபெருமாளும் கலந்துக்கிறார். அப்போ தான் அவர் அந்த நிகழ்ச்சியில் வச்சு தான் சொல்கிறார், இப்போ இந்த மாதிரி வீரப்பனார் உங்களை சந்திக்கணும்னு விரும்புகிறாரு, சந்திக்கிறீங்களான்னு கேட்குறார்.
ம்.
அவர் தயக்கலாமல் சொல்கிறார், நான் சந்திக்கிறேன் அப்படின்றத சொல்கிறார். அப்போ அவருக்கு 80 வயதை கடந்து இருந்தது, 80 வயது.
ஓ! அவ்ளோ வயசு முடிஞ்சது. ஆ, ஆ.
அது இல்லாமல் 80 என்ன ஒரு சொகுசு வெளியே இருந்து இருந்தால் அது உடல்நிலை அவருக்கு ஒரு மாதிரி இருந்தது.
ஆமா, ஆமா. ஆ.
ஆனால் சிறையில் போயிட்டு ஒரு நீண்டகால சிறைவாசம், அடி, இந்த மாதிரி ஒரு பெரிய நெருக்கடியில் இருந்ததுனால அவருடைய உடல் உள்ளாரி காச நோயால் பாதிக்கப்பட்டது.
ம். ம். ம்.
உடலில் ரொம்ப பலவீனம்.
ஸோ உடல் பலவீனமா தான் இருந்திருக்காரு அவரு.
ஆனால் உள்ளத்தளவில் அவர் வலுவாக இருந்தாலும் பலமாக இருந்தாலும் உடல் ரீதியாக அவர் பலவீனமாக தான் இருந்தார்.
ஆ. உடல் அளவு பலவீனமா. ம். ம்.
அப்போ நான் சொன்ன உடனே நான் பார்க்குறேன்றதை சொல்லிடுறார்.
ம்.
அப்போ அங்கேயே வச்சுட்டு ஒரு 10 ரூபா அவர் கொளத்தூர் மணி சட்டை பாக்கெட்டில் ஒரு 10 ரூபாய் எடுத்து அந்த வெண்மையாக இருக்கும் பாருங்கள் ஒரு பக்கம், அந்த பகுதியில் ஒரு கையெழுத்து போட்டு காட்டு, இந்த நோட்டை எடுத்துன்னு வரவங்களோட நீங்கள் போங்க, வந்து கூப்பிட்டு போங்க, அவங்களோட நீங்கள் காட்டுக்கு போங்க அப்படின்றத சொல்லிடுறாரு. அதுக்கு பிறகு எங்கே வர்றது எப்படி போகிறதுன்றதை பற்றி சொல்கிறார். நீங்கள் சேலத்தில் வந்து எனக்கு நான் சொல்கிற இடத்துல தங்கிடுங்க, அங்கேருந்து உங்களை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ஸோ இதெல்லாம் கைட் பண்றது வந்து கொளத்தூர் மணின்றவங்க தான் கைட் பண்றாங்க.
தலைவர் கொளத்தூர் மணி தான் அவர் சொல்கிறார்.
ம். ம்.
அவர்கிட்ட தான் வீரப்பனார் சொல்கிறாரு. அதை இவர் புலவர்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறாரு அந்த செய்தியை.
ம். ம்.
அப்போ அந்த நோட்டை கொடுத்துட்டு இந்த சேலத்தில் ஒரு இடத்துல தங்கிடுங்க, நாங்கள் சொல்கிற இடத்துல, அங்கேருந்து உங்களை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னும் போது, இல்லை எனக்கு நம்பிக்கையான தோழர் வந்து அரூரில் இருக்கார் vediyappan, அவர் வீட்டில் வந்து நான் தங்குறேன், அங்கேருந்து என்னை கூட்டிட்டு போக சொல்லுங்கன்றதை சொல்கிறார்.
ம். அது யாருன்னா நீங்க தான்.
அது நான் தான்.
ம்.
அப்புறம் ஒரு நாள் திடீர்னு மார்ச் 2004 மார்ச்சில் ஒரு நாள் என்னுடைய தொலைபேசிக்கு கூப்பிடுறாரு.
ம்.
வீட்டில் அந்த லேண்ட்லைன் ஃபோன் இருந்ததப்போ அது கூப்பிடுறாரு. எங்கே இருக்கிறீங்கன்னாரு. ஊரில் தாங்க இருக்கிறேன்னா. நான் ஊருக்கு வரேன்னார். வேறு எதுவும் சொல்ல நானும் கேட்டுக்கல.
ம்.
அந்த பகுதியில் வந்து எங்கள் வீட்டுக்கு வருவார், 2 நாள் 4 நாள் தங்குவார், அப்புறம் போவார். வரேன்னார். சரி வாங்கய்யா அப்படின்ட்டு நான் எதுவும் சொல்லிக்கல, எது என்னன்னு கேட்டுக்கல. வந்தார். அடுத்த நாள் ஊருக்கு வந்தார்.
அவரே சொன்னார், நான் தலைவரை பார்க்க போகிறேன்.
ம்.
எனக்கு ஒன்றும் புரியல.
தலைவருன்னு நீங்க யாரோ நினைச்சிட்டீங்க.
தலைவர்னு ஒரு ஐயா நெடுமாறனோட நெருக்கமாக இருப்பார், மற்ற பெரிய தலைவர்களோட நெருக்கமாக இருப்பார்.
ம்.
இங்கே எந்த தலைவரை பார்க்க போகிறாருன்னு எனக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. என்னங்க எந்த தலைவருங்க? தலைவர் வீரப்பனை பார்க்க போகிறேன்னாரு.
ம்.
என்னால் அது கொஞ்சம் கூட நம்ப முடியல.
ம்.
அவருடைய உடல்நிலை, அந்த அவர் வீரப்பன் தேடுதல் வேட்டையில் காவல்துறை அரசு எந்த அளவுக்கு மூர்க்கமாக நடந்துக்கிறாங்கன்றதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கல, இது சாத்தியமே இல்லை, இது வாய்ப்பே இல்லை, இவர் என்ன சொல்கிறாருன்னு எனக்கு புரியல.
உங்களால நம்ப முடியல. ம்.
சரி, அன்றைக்கி இருந்தோம். அப்புறம் காலையில் நான் வேறு வேலையை வெளியில் போயிட்டேன். அடுத்த நாள் மதியத்துக்கு மேலே 2 பேர் வராங்க. வந்துட்டு ஐயாவை வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
அப்போ உங்களை கூட்டிகிட்டு போல.
நான் அப்போ வெளியில் போயிட்டேன்.
ஓ! வெளில போனதுனால இருந்த போயிருப்பீங்க.
இருந்திருந்தால் நானும் போகிறவன், அன்னைக்கு இருந்திருந்தால் நான் போகிறவன்.
ம்.
நான் இல்லாதனால அவரை கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
ம்.
இருந்திருந்தால் என்னை கூட்டிகிட்டு போயிருப்பார்.
ம். ம்.
போயிடுறாரு. அங்கே போயிட்டு பார்த்துட்டு முதல் நாள் தங்கியிருக்காங்க. கறி அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு அந்த அவங்க வீரப்பனுடைய உறவினர் வீடு அங்கே கொண்டு போய் வச்சுருக்காங்க.
ம்.
வெளியே வராரு. அடுத்த நாள் வந்துடுறாரு வீரப்பனார். காட்டு விட்டு வெளியே வர்றாரு.
ஓ!
பெரும்பகுதி காட்டு விட்டெல்லாம் வெளியே வரமாட்டாங்க.
புலவரை பார்க்கறதுக்காகவே காட்ட விட்டு வெளில வராங்க.
இவரை பார்க்கணுன்றத காட்டு விட்டு வெளியே வர்றாரு.
ம். ம்.
வந்துட்டு அன்னைக்கு கறியெல்லாம் சமைக்கிறாங்க. இவர் வீரப்பனார் இவங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்ருக்குறாங்க. இப்போ காட்டு யானை வந்துடுது. வறட்சியான மார்ச் மாதம் வறட்சியான நேரம் தண்ணி தேடி காட்டு யானை வெளியே வந்துடுது.
ம்.
உட்காந்துருக்கிற இடத்துல பக்கமே வந்துடுது. அப்போ இவர் வேறு வழி இல்லை, பெரியவரை காப்பாற்றணுன்னா பயிர் பண்ணி தான் ஆகணுன்றதுனால எஸ்எல்ஆர் எடுத்து நீட்டிடுறாரு.
ம்.
எந்த சூழ்நிலையும் அவங்க வனவிலங்குகளை வந்து நவீன துப்பாக்கிகளை சுட மாட்டாங்க. அப்படி சுட்டால் அதில் இருக்கிற தப்பிச்சு போயிடும். தப்பிச்சு போய் தூரமாக போயிட்டு அது செத்துடும்.
ம். ம்.
அப்போ அப்படி இருக்கும்போது யாராவது காட்டில் போகிறவங்க வந்துட்டு வனத்துறைக்கு தகவல் சொல்லுவாங்க. அப்போ அதை ஆய்வு பண்ணக்குள்ள இந்த புல்லட் இருந்துச்சுன்னா இந்த நவீன புல்லட்டுகள் வந்து சாதாரண வேட்டைக்கார கிராமத்தில் இருக்கிற வேட்டைக்காரங்கிட்ட இருக்காது.
இருக்காது. ஆமா.
அப்போ இந்த வீரப்பன் கேங் இங்கே இருக்காங்கன்றது தெரிஞ்சிடும்.
ம்.
அப்படின்னால எந்த சூழ்நிலை அவங்க வேட்டைக்குன்னு நாட்டு துப்பாக்கி தான் பயன்படுத்துவாங்க, மருந்து போட்டு சுடுற துப்பாக்கி தான் பயன்படுத்துவாங்க. அதனால் இன்றைக்கி வேறு வழியே இல்லை, புலவரை காப்பாற்றணுன்னா தான் எஸ்எல்ஆர் எடுத்து நீட்டிடுறாரு.
சார், இந்த இடத்துல ஒரு சின்ன டவுட்டு. ஏன்னா எங்களுக்கு காடை பற்றிலாம் அவ்வளோ நாலேஜ் இல்லை, அதனால நாங்கள் கேட்குறோம். இப்போ அந்த யானை வந்து தண்ணி குடிக்க தண்ணி தேடி ஊருக்குள்ளே வந்திருக்கு, விவசாய நிலத்துல வந்திருக்கு.
விவசாய நிலத்தில்
அதை விரட்ட முடியாதா? எடுத்தோடனே ஃபயர் தான் பண்ணணுமா எப்படி?
இல்லை, இப்போ ரொம்ப சிக்கலான நேரத்தில் தான் அவர் எடுக்கிறார். அது இயல்பாகவே இந்த மருந்து அந்த கந்தகம் நாற்று அடித்த வாசம் வந்துச்சுன்னா ஓடிடும்.
ம். ஒருவேளை அது வந்து அந்த ஆ. ம். அதுதான் கேட்குறேன். அதுக்குன்னு ஏதோ ஒரு சம்திங்.
கந்தகத்தோட வாசம் அதுக்குள்ளே இவங்க எடுத்து எல்லாம் இது பண்ணுறதுக்குள்ளே அந்த நாற்று வந்து கந்தக வாசனை வந்தோடனே இப்போ ஓடிடுது.
ஆ. ம். ம்.
அப்புறம் பேசி நின்றுட்டு அப்புறம் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி புலவர்கிட்ட சொல்கிறார் வீரப்பனார், இந்த மாதிரி எங்களுக்கு மக்கள் யுத்த குழுவோட தொடர்பு வேணும், எங்களுக்கு ஆட்கள் பற்றாக்குறை இருக்குது, இந்த வந்தாங்களா அவங்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுப்போம், எங்களோட நாங்களும் அவங்களோட சேர்ந்து மக்களுக்காக போராடுறதுக்கு தயாராக இருக்கிறோம், எப்படி எங்களை போலீஸ் கொல்ல போகிறாங்க, என்னைக்குனாலும் அந்த மோதல்ல நாங்கள் சாவோம், அவங்களும் சாவாங்க. இது நடக்கிற இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம்.
ஆமா. ம். ம்.
அதனால் நாங்கள் ஒரு போராளி இயக்கத்தோடு இருந்துட்டு அவங்களோட சேர்ந்து போராடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அதுக்கான ஏற்பாட்டை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவரும் நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிடுறாரு. அப்போ தான் என்ன சொல்கிறார், இந்த மாதிரி அரூரில் எனக்கு வேண்டிய நம்பிக்கைக்குரிய தோழர் vediyappan இருக்கார், அவர் இந்த பகுதியில் அந்த தோழர்கள்லாம் தொடர்பில் இருக்கிறாரு, அவர் செஞ்சு கொடுப்பாரு, அவர் வழியாக எல்லா வேலையும் நான் செஞ்சு கொடுக்குறேன். ஏன்னா அதிகமாக நான் வந்துட்டு என் உடல்நிலை இருக்கிறதுனால வந்துட்டு இந்த சூழல் நான் வந்துட்டாலும் போக முடியாது, அதனால் அவரை நீங்கள் பயன்படுத்தி அவர் வழியாக நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு.
ம்.
சொல்லிவிட்டு இவர் ஊருக்கு போயிடுறாரு, பெண்ணாடம் போயிடுறாரு. பெண்ணடத்துல இருந்துட்டு இவர் ஒரு 3 இங்கேருந்து போய் ஒரு அடுத்த நாள் எனக்கு மீண்டும் ஃபோன் பண்ணார்.
ம். ம்.
ஒன்றும் சொல்ல, நீங்கள் ஊருக்கு பெண்ணாடம் புறப்பட்டு வாங்கன்னார். நானும் புறப்பட்டு பெண்ணாடம் போயிட்டேன். போயிட்டு இப்போ போனோடனே சொன்னார், உக்காந்துட்டு தரையில் தான் ஒரு STD PCO பூத்து வச்சுருந்தார். அப்போ உக்காந்துட்டு போனோடனே சொன்னார், தலைவரை பார்த்துட்டேன்னார்.
ம்ஹ்ம்.
என்ன இவர் என்ன சொல்கிறாருன்னு புரியல. ஏன்னா எனக்கு இவர் வந்து அந்த வந்து கூட்டி 2 நாள் வந்தாங்க, கூட்டிகிட்டு போனாங்கன்ற எங்கள் வீட்டில் அடுத்த அன்னைக்கு இவர் புலவர் போன அன்னைக்கு வந்து சொன்னாங்க பாருங்கள்.
உங்களால நம்ப முடியல.
அப்போ எனக்கு சந்தேகம் வந்துட்டுது, இப்போ ஏதோ இருக்குது.
ம். ம்.
ஏன்னா எங்கள் வீட்லேயும் சொன்னாங்க, அந்த வந்தவங்க 2 பேரும் ரொம்ப நாள் காட்டில் இருந்த மாதிரி தெரிஞ்சுது, குளிக்காமல் அவங்க மேலே இருந்து ஒரு மாதிரியான வாடை வந்தது, ஸ்மெல் இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஸ்மெல் வரும். ம்.
அப்போ ஏதோ இருக்குன்றதா அப்போ புரிஞ்சுக்கணும். அப்புறம் இவர் சொன்ன பிறகு நான் உறுதிப்படுத்திக்கினேன், எந்த பகுதியிலங்க பார்த்தீங்க, எங்கே என்ன அப்படின்னும் போது மேச்சேரி பக்கம்னார். அவருக்கு ஏன்னா இரவு அந்த இடங்கள்லாம் புரியல, அவருக்கு எந்த இடம் என்னன்றதெல்லாம் புரியல.
ஓ! இருட்டு.
மேச்சேரி, ஏன்னா இவங்க மேச்சேரி தான் பஸ் ஏற்றி விட்ருவாங்க.
ம். ம். ம்.
அந்த 2 பேருன்றவங்க பின்னால் நாங்கள் சொல்கிறோம் அந்த தேவராஜ் ஐயந்துரை 2 பேர் தான் மேச்சேரி தான் பஸ் ஏற்றி விட்ருக்காங்க.
ம். ம்.
அவர் மேச்சேரின்றது அவர் சொன்னது சரி, ஆனால் இவர் சந்தித்த இடம் வேறு, பெண்ணாகரம் பகுதி தும்கல்.
ம். ம்.
அப்புறம் சொன்னார், சரி அப்புறம் என்கிட்ட ஒரு சந்திச்சுட்டேன், இந்த மாதிரிலாம் சில வேலைகளை சொல்லியிருக்காங்க, அவங்க இந்த மக்கள் யுத்த குழுவோட தொடர்பு வேணும்னு கேட்டிருக்காங்க, அது நீங்கள் செஞ்சு கொடுங்க, உங்களால் உங்களுக்கு தொடர்பு இருக்குது, நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னாரு.
ம்.
சரிங்க, அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு முகவரி கொடுத்தாரு என்கிட்ட. இந்த தேவராஜ்ன்ற ஒரு முகவரி அப்போ தான் கொடுக்குறாரு.
ம். ம்.
இவர் வந்து ஃபோன் நம்பரும் முகவரியெல்லாம் கொடுத்துட்டு இவர் வந்து உங்களை பார்ப்பார், இல்லைன்னா நீங்கள் அவர் போய் பாருங்க அப்படின்னார். ஒரு நாள் 2-3 நாள் நான் பார்த்தேன், அவர் தொடர்பு கொள்ள. அப்புறம் சரி பார்த்துருவோம் நாமளே போவோம்னு சொல்லிட்டு ஒரு மாலை நேரம் மேட்டூர்லேருந்து ஒரு 5:30 மணி இருக்கும் புறப்படுறேன். ஏறத்தாழ குளத்தூர் போக லேசாக இருண்டு வர மாதிரி இருந்தது. குளத்தூரில் என் பக்கம் இருந்த ஒருத்தர் இறங்கினார், இன்னொருத்தர் நின்று ஒரு உட்கார்ந்தார். அவர் பார்த்தீங்கன்னா உடல் வாகலாம் ஒரு நகரப்புறத்தில் ரொம்ப சொகுசாக இருக்கிற ஒரு உடல் வாகோடு தான் இருந்தார்.
ஒரு ஆள் மாரி இருக்கீங்க. ஆ.
கிராமத்துக்காரங்கன்னா தெரியும். ஆனால் சட்டையும் அவர் உடலுக்கும் அவர் கட்டியிருந்த வேட்டி சட்டைக்கும் சம்மந்தமே இல்லை.
சம்மந்தமே இல்ல. ம்.
ரொம்ப நெஞ்சி போன ஒரு வேட்டி, ஒரு கலர் சட்டை போட்டு வந்து பக்கம் உட்காந்தாரு.
ம்.
பஸ்ஸு போகும்போது அவர் டிராயர் பாக்கெட்டில் பிஸ்டல் இருக்குது,
ஆ.
உறையுது என் மேலே அப்படியே உறையுது.
உங்க மேல உறையுது. ஆ, ஆ.
பஸ்ஸு ஆடும்போது உறையுது, நல்லா தெரியுது. சரி, அந்த பகுதி பற்றி எனக்கு ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா அங்கே அடிக்கடி அந்த எங்கள் அண்ணா இப்போ பெரியார் திராவிடத்தில் இங்கிட்டு இருக்கும்போது அங்கே அண்ணா கொளத்தூர் மணி அந்த அமைப்பு கூட்டங்கள் அதெல்லாம் போகும்போது தெரியும். எனக்கு அந்த சூழல், அங்கே போலீஸ் தேடுதல், போலீஸ் எப்படியெல்லாம் நடமாடுவாங்கன்ற செய்தியெல்லாம் ஓரளவுக்கு தெரியும்.
இது முழுக்க முழுக்க அவர் வீரப்பனார் ஐயா தேடலுக்கான அந்த இடம் தான் அது.
அந்த எஸ்டிஎஃப்ல இருக்கிற பின்னால் எனக்கு ஒரு இவர் தேவராய் தான் அவர் பேர்.
ம்.
எஸ்டிஎஃப்லேருந்து இன்டெலிஜென்ஸ் விங்கோட இன்ஸ்பெக்டர் ராமலிங்கன்றதா பிறகு சொன்னார் எனக்கு.
ம்.
இந்த மாதிரி ஒருத்தர் வந்தார் போனார்ன்றது செய்தி சொல்லக்குள்ள அவர் இந்த மாதிரி எஸ்டிஎஃபோட இன்டெலிஜென்ஸ் விங்கால் அப்படின்றது சொன்னார்.
அதுக்கப்புறம் ஆ. ம், ம். ம்.
அப்போ நான் கோவிந்தப்பாடி போய் இறங்குறேன்.
ம்.
ஏறத்தாழ ஒரு 6:30 7 மணிக்கு ஆகிட்டுருக்கோம். இப்போ இருட்டிடுச்சு, அங்கங்கே லைட் வெளிச்சம் மட்டும் தெரியுது.
ம்.
ஒரு பாட்டி கடை இருந்து பெட்டி கடை ஒன்று. நான் இறங்கி பஸ் விட்டு இறங்கி போனதும் நேராக அவர் அட்ரஸ் வந்து தேவராஜ் வீடு எங்கே மாதிரி வன்னியர்புரம்ன்ட்டு ஒரு அட்ரஸ் கொடுத்துருந்தாரு. அவர் அட்ரஸ் காட்டினா ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு லைட் எரியிற இடத்த காட்டினாங்க. அப்போ பஸ்ஸில் இவர் வந்து நம்ம பக்கம் உட்காந்தது உறைஞ்சது அந்த சூழல். அப்புறம் இவர் சொல்கிற இடம், அந்த அம்மா சொல்கிற இடத்துக்கு பார்த்தோம்னா போனோம்னா எப்படியும் நமக்கு தெரியாத இடம்.
அவர் ஏன் உங்க பக்கத்துல இருந்து உட்காந்து உங்கள வந்து ஃபாலோ பண்ண வந்தாரா?
ஃபாலோ பண்ணலாம். இவங்க எல்லா பஸ்ஸுலேயும் வாட்ச் பண்ணுவாங்க.
ஆ.
யாருன்னா புது ஆட்கள் வராங்களா, எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்றதை புது ஆட்கள் இப்போ கவனிப்பாங்க.
உங்ககிட்ட எதுவுமே என்கொயரி பண்ணல அந்த டைம்ல அவரு?
எதுவும் என்கொயரி பண்ணல, என்ன பண்ணல.
எதுவுமே பண்ணல. ஆ.
ஏன்னா நாம் எதுவும் செஞ்சுக்கலாங்க. அவர் புது ஆட்கள் யாருன்னா வராங்களா எங்கே போகிறாங்கன்றது கண்காணிப்பாங்க.
ஆனா நீங்க புது ஆட்கள்ன்றது அவரு கண்டுபிடிச்சிட்டாரு.
தெரியும், புது ஆள் யாரை போகிறான்றது தெரியும். நானும் சாதா வேட்டி சட்டையில் தான் ஒரு அழுக்கு வேட்டி அப்படி தான் அங்கே போகும்போது அப்படி தான் போவோம், மற்றவங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்றதுனால.
சாதாரண மனுஷன் மாரி போயிருக்கீங்க. ஆ. ம், ம்.
அப்போ அங்கே போய் இறங்கினோடனே சரி இந்த சூழல் சரியில்லை அப்படின்னு நான் வந்த பஸ்ஸு மீண்டும் மேட்டூர் வந்துட்டு ஊருக்கு வந்து சேர்ந்துட்டேன். ஒரு 2 நாட்கள் திரும்ப அதே பஸ்ஸு திரும்ப மேட்டூர் வந்து அதில் ஏறி மேட்டூர் வந்துட்டேன்.
ஏறுன பஸ்லயே திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டீங்க. ம்.
வந்துட்டு ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஒரு 2 நாள் கழித்து தேவராஜ் என்னை கூப்பிட்டார்.
ம்.
இந்த மாதிரி ஐயாவை பார்த்தேன், உங்கள் பேச சொல்லியிருக்காரு, பேசணுன்னா எங்கே சந்திக்கலாம் என்னன்னு. அப்புறம் அவரே ஒரு இடத்த தேர்வு பண்ணி சொன்னார்.
ம்.
சேலம் கோகுல மருத்துவமனையில் சந்திப்போம், நீங்கள் அங்கே வந்துடுங்க, அங்கே வச்சு பேசிக்குவோம் அப்படின்னாரு.
ம்.
நான் கோகுல மருத்துவமனைக்கு போயிருந்தேன். அவரும் அங்கே வந்து காத்திருந்தார். அங்கே ஏன்னா நிறைய மரங்கள் இருக்கும், ஒரு பார்க் மாதிரி தான் இருக்கும், நிறைய பெஞ்செல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க.
ம்ஹ்ம்.
ஐயாவை பார்த்தேன், தலைவரை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு, தகவல் வரும், இந்த மாதிரி நான் வெளிப்படையாக பேச மாட்டேன், கல்லுக்காட்டுக்கு போகலான்னு மேஸ்திரி வர சொன்னார், கல்லுக்காட்டுக்கு போகலான்னு சொல்லுவோம், நீங்கள் புரிஞ்சுக்கணும், நீங்களே எதுவும் பேசாதீங்க, Code words.
ம். அது உங்களோட code words. ம்.
ஏன்னா எஸ்டிஎஃப் வாட்ச் பண்ணுவாங்கன்றதுனால போலீஸு அந்த இதுக்காக கோட் வேர்ட்ஸ் எல்லாம் பேசிக்குவோம். அப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன், நான் அதுக்கு முன்ன நாள், அதுக்கு ஒரு நாள் ரெண்டு ஒரு நாளுக்கு முன்னால் தினகரன் செய்தியில் ஒரு கட்டம் கட்டி ஒரு செய்தி வந்து தினகரன் பத்திரிகையில், வீரப்பன் வந்து பெண்ணாகரங்காட்டில் தாடியெல்லாம் வச்சுருந்தார், துப்பாக்கி வச்சுன்னு இருந்தார் அப்படின்னு ஒரு ஆடு மேய்க்கிற அம்மா பார்த்துட்டு வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டம் கட்டி ஒரு செய்தி வந்திருந்து. அதை பற்றி கேட்டேன், என்னங்க தேவராஜ் இந்த மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு, பெண்ணாகரங்கம் பகுதியில் தான் இருக்காங்களா அப்படின்னு. இல்லைன்னா அதெல்லாம் இல்லைன்னா ஒரு தாடியெல்லாம் கிடையாது, அவங்க பெண்ணாகரங்காட்டிலையும் இல்லை அப்படின்ட்டு சொன்னார். சரி இப்போ ஒன்றும் நாம் அது இது பண்ணிக்கலாம். அப்புறம் சில இதெல்லாம் சொன்னார், இந்த பொருள்லாம் வாங்கின்னு வாங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு அடுத்து ஒரு முறை அங்கேருந்து ஃபோன் பண்ணார். நாங்கள் அங்கேயே அதுக்கு முன்னே முடிவு பண்ணியாச்சு. இப்போ அடுத்து நம்ம எங்கே சந்திக்கிறதுன்னா, நான் அந்த மாதிரி வர சொன்னாங்கன்னு சொன்னால் நான் சொல்கிற நாளில் ஒரு 4 மணிக்கு நீங்கள் நல்லாம்பட்டி, அந்த ஒகேனக்கல் தருமபுரிலேருந்து ஒகேனக்கல் போகிற பெண்ணாகரம் போகிற ரோட்டில் நல்லாம்பட்டின்னு ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அங்கே இந்த எலும்பு முறிவுக்கெல்லாம் கட்டு போடுவாங்க, பரம்பரை வைத்தியம், முட்டை நாட்டு மருந்தெல்லாம் போட்டு கட்டு போட்டு அதை சரிப்படுத்துவாங்க.
ஓ! ம், ம்.
அங்கேயே மக்கள் கூட்டம் நிறைய வரும். வெளியூர்லேருந்தெல்லாம் கர்நாடகாவிலேருந்து சேலம், ஈரோடு, திருவண்ணாமலை, வேலூர், இந்த அந்த பகுதியை சுற்றி இருக்கிற மாவட்டங்கள்லாம் நிறைய கூட்டம் வரும். அங்கே போனால் யாருக்கு சந்தேகம் வராதுன்னா அங்கே வந்துருங்க, அங்கே உட்காந்துட்டு பேசிட்டு நம்ம இருட்டு கட்ட போவோம், அங்கே முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. அதே மாதிரி ஒரு நாள் மார்ச்சிலே இவர் புலவரும் மார்ச் முதல் வாரத்தில் செஞ்சுட்டு வந்தார்.
ம்.
கடைசி வாரத்தில் என்ன வர சொல்கிறார். சரி, நான் அந்த வர சொன்னோடனே மேஸ்திரி வர சொல்லியிருக்கார், கல்லுக்காட்டு வர சொன்னார். உடனே நான் அங்கே இதுக்கு அந்த டைம் வந்துருங்கண்ணா, அந்த நாள் சொன்னோடனே நான் அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டோம், நல்லாம்பட்டி. அப்புறம் அங்கே போய் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் இருட்டு கட்ட நாங்கள் ரெண்டு பேரும் அதுக்குள்ளே இவர் ஐயந்துரை வந்துட்டார். முதல் முறை ஐயந்துரை அங்கே நல்லாம்பட்டி வந்துடுறார்.
ஐயன்துறை. ஆ. ம்.
அங்கேருந்து அப்படியே இருட்டு கட்டிடுச்சு. அங்கேருந்து டவுன் பஸ் பிடிச்சி பெண்ணாகரம் போயிட்டோம். பெண்ணாகரத்தில் இறங்கி ஒரு 6-7 கிலோமீட்டர் வரும் அந்த தும்கல்ல வந்து வீரப்பனாருடைய சொந்தக்காரர் வீடு, காட்டை ஒட்டி இருக்கும்.
ம்.
அவர் இந்த ஐயந்தூரன்னு சொல்கிறோம் பாருங்க, அவருக்கு வந்து நம்ம நெருக்கமான உறவினர்கள், தேவராஜுக்குமே உறவினர் தான்.
ம், ம். ம்.
ஐயந்துரை தேவராஜுக்கு ரெண்டு பேரும் உறவினர்கள். அவங்க தான் உங்களுக்கு இந்த இது பத்தியம்னு சொல்லுவாங்க, அவங்க உணவுப் பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்குறது, அந்த எல்லாம் கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு அவங்க தொடர்பில் இருந்தவங்க.
ம்.
அங்கே அவங்க வீட்டுக்கு முதல்ல நடத்தியே கூப்பிட்டு போனாங்க. பெண்ணாகரத்துலேருந்து கொஞ்சம் அரிசி, அவங்களுக்கு தேவையான பொருட்கள், அந்த உணவுப் பொருட்கள் அதெல்லாம் எடுத்து அவங்க இந்த தங்கான்றமே அவரும் அவர் பையன் ஒருத்தனும் தலையில் எடுத்துக்கினாங்க. இவர் ஐயந்துரை எல்லாமே சேர்ந்து நடந்தே போகிறோம். ஒரு 7 கிலோ 5 கிலோ 6 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இருக்கும் அந்த 6 கிலோமீட்டர் அந்த தங்காந்தோட்டத்துக்கு.
ம்.
அங்கே போய் சேர்த்து அங்கே வீட்டிலேருந்து இன்னும் கொஞ்சம் பொருளாக எடுத்துக்கினாங்க. அப்புறம் போயிட்டு எங்களை கூப்பிட்டு போகிறதுக்கு இப்போ ஒரு அவர் வந்துட்டுருக்கார், சின்னாத்துக்கு வந்துடுறார். ஒரு 2 கிலோ அங்கேருந்து நாங்கள் மறுபடியும் 2 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளார போகிறோம். போயிட்டு ஒரு 1 கிலோமீட்டர் போகக்குள்ளே ஒரு இடத்துல ஏதோ அவர் அடையாளம் வச்சுருக்காங்க. அவர் என்ன ஐயந்தூரம் போயிட்டு முன்னாலே பார்த்துருவார், எந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்க, எந்த இடத்துல இருக்காங்க, அது எப்படி கூப்பிட்டு வரன்றதெல்லாம் இல்லை, அவங்களுக்குள்ள அடையாளம், அவங்களுக்குள்ள சில சிக்னல்ஸ் எல்லாம் வச்சுக்குவாங்க.
ம், ம். ஓ! காட்டுக்குள்ள ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு அடையாளம் வச்சிருப்பாங்களா? அவங்களுக்குள்ள. ம், ம், ம்.
அப்படி பார்க்கக்குள்ள இவர் போனோடனே ஒரு குறிப்பிட்ட இடத்துல போனோடனே ஏதோ ஒரு அடையாளத்தை பார்த்தாரு. அங்கேருந்து விசில் அடித்தார். உடனே எதிரிலேருந்து ஒரு விசில் வந்தது. இவரும் ஒரு அந்த பக்கம் லைட்டு காட்டினாங்க, இவரும் ஏதோ சிக்னல் பண்ணார். அப்புறம் உடனே அங்கேருந்து எழுந்து ஒருத்தர் வந்தார். சேது இது சந்திரா கவுடா எழுந்து வர்றார். சந்திரா கவுடா வந்தோடனே அவர் மறுபடியும் அங்கேருந்து எங்களை கூப்பிட்டு போனார். அவர் சென்ட்ரி முன்னாலே
ம்.
வந்தோடனே எங்களை கூப்பிட்டு போகிறாரு. கொஞ்சம் தூரம் போனோடனே அந்த ஆற்றுக்கு மேலே இவர் சேதுமணி உட்காந்துருக்காரு. அவரு தான் தாடியெல்லாம் வச்சுட்டு இருந்தார்.
ம்.
அப்போ தான் தெரிஞ்சுது அந்த அம்மா சொன்னது உண்மைதான் அப்படின்ட்டு. தாடி வச்சுருந்தது வீரப்பண்ணன் இல்லை, சேதுமணி தான் தாடி வச்சுருந்தார்.
ம், ம்.
நல்லா தாடி பெருசாகி வளர்த்திட்டு இருந்தார். அப்புறம் அங்கேருந்து அண்ணா அங்கே குளிச்சுட்டுருக்காருன்னு கூப்பிட்டு போனாங்க. கோவிந்தன் தான் குளிச்சுட்டு உடுப்பெல்லாம் போட்டு நின்றுருந்தார். அவரும் நல்லா பெரிய மீசை, மங்களாக நிலா வெளிச்சம். சரி இவர் தலைவர் தான் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு கை கொடுத்து என்னை அறிமுகப்படுத்தி, வணக்கண்ணா நல்லா இருக்கீங்களா நான் சொல்லிட்டு இருந்தேன்.
<laughs> ம்.
அப்புறம் அவர் கோவிந்தனே சொன்னார், நான் சேத்துக்குழி கோவிந்தன் அண்ணன் குளிச்சிட்ருக்காரு அப்படின்னாரு.
<laughs> ம்.
அதுக்குள்ளே அவருமே குளிச்சுட்டு வந்துட்டார்.
ம்.
வந்த உடனே பேச அப்போ கை கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறோம். உடனே ஓடுங்க ஓடுங்கன்னாரு.
ஓ!
என்னடா இது ஓட சொல்கிறாருன்ட்டு அப்புறம் எல்லாமே ஓடி பாறை மேலே ஏறிட்டாங்க. ஆற்றுக்கு மேலே இருக்குல்ல, பேர் ஆறு பேர் சின்னாறு, ஆனால் காட்டாறு பெருசாக இருக்கும். ஒகேனக்கல்ல வந்து கலக்கிற இடம், பெரிய ஆறு தான் அதுவும். பெரிய நல்ல ஆழமான பகுதி. ஒரு 20-30 அடி, 20-25 அடி தூரத்துக்கு மேடாக இருக்கும். பெரிய பாறை, அது மேலே எல்லாம் ஓட்டாங்க. இவர் என்னை கையை பிடிச்சி இழுத்துட்டு கூட்டிகிட்டு வேக வேகமாக மேலே போயிட்டார். எல்லாம் கவுந்து வீரப்பனார் என் கையை பிடிச்சிட்டாரு.
யாரு நீங்க சொல்ற வீரப்பனார் ஐயா? மேஸ்திரி. ஆ. ம்.
வாங்கிட்டு அப்படியே வேகமாக கூட்டிட்டு போய் மேலே பாறையில் படுக்க வச்சுட்டார்.
ம்.
அப்புறம் என்ன இப்போ எனக்கு ஒரே பதற்றம் ஆயிட்டுது. சரி நாம் வரும்போது ஏதாவது பின்னால் உளவுத்துறை ஃபாலோ பண்ணி வந்துட்டுருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு பதற்றம் ஆனது. என்ன இப்படி ஆயிடுச்சுன்னு இருதயமெல்லாம் படப்படன்னு அடிக்கிறத புரிஞ்சுக்கினார்.
ம்.
தோளில் தட்டி தோழர் ஆனை ஆனை வந்துருச்சுனார்.
ம்.
யானையை ஆனைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனை ஆனை வந்துருச்சுங்க தோழர், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னார். அப்புறம் ரிலாக்ஸ் ஆகி அவர் போய் நாங்கள் அது போயிடுச்சு. அன்றைக்கி அந்த மருந்து நாத்தம் அதெல்லாம் அடிச்ச உடனே ஓடிடுச்சு.
ம்.
நான் பார்க்கல அப்பயும். நாங்கள் யானை பார்க்கல. அவங்க அந்த சத்தம் அந்த நடக்கிறது, அந்த காது அடிக்கிறது, அந்த இதுகளை வச்சு கண்டுக்கிறாங்க. அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த ஸ்மெல்லு அதை வச்சு நம்மளுக்கெல்லாம் தெரியல. அது இருட்டு நேரன்றதுனால தெரியல. அப்புறம் எழுந்தாங்க, எல்லாம் இப்போ வாங்கிட்டு வந்த பழம், தர்பூசு எல்லாமே வாங்கிட்டு போவாங்க, நட்ஸு எல்லாமே வாங்கிட்டு போவாங்க. சாப்பிட்டு அப்புறம் பேசிட்டு இருந்துட்டு அப்போ தான் சொன்னார்.
சார், நீங்க சொல்ல வர விஷயங்கள்லாம் நம்ம கேட்கும்போது அடுத்து என்ன அடுத்து என்ன இந்த திகில் படத்துல வர மாதிரியே இருக்கு. இதை பத்தி நம்ம தொடர்ந்து அடுத்த நேர்காணல்ல பேசலாம். நேர்களே, நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. அதுவும் ஒரு காட்டுல நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பத்தி வீரப்பனார் ஐயாவை அவரோட சேர்ந்து வாழ்ந்தது எப்படி இருந்ததுன்னு பார்த்தா அந்த விஷயங்கள்லாம் வந்து நமக்கு vediyappan சார் வந்து தொடர்ந்து சொல்ல இருக்கிறாங்க. தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.